Hey guys, welcome to MrVishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம காரை பற்றி ஒரு சில வீடியோஸ்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். இனி வந்துட்டு நிறையா வீடியோஸ் கார் சம்மந்தப்பட்டு வரப்போகுது. இந்த கார் நம்ம வாங்கக்கொள்கிற நிறையா பேர் ஃபேஸ் பண்ணுற முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் கியரில் கார் மூவ் பண்ணக்குள்ளே ஆஃப் பண்ணுறது தான். ஸோ இது பெரிய மேஜர் பிரச்சனையாக போயிட்டுருக்குது. இங்கே நிறையா பேருக்கு வந்துட்டு நம்ம கார் எடுக்கக்கூடிய பயந்து பயந்து எடுப்பாங்க. அப்புறம் ஃபிஃப்த்து கியர்லலாம் அடித்து வெளுத்து நவுத்துவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கியரில் மட்டும் அவங்க காரை மூவ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா ஸோ அவ்வளோதான், அவங்களுக்கு ஏதோ வந்துட்டு பெரிய ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்கும், மலையை தூக்கி இந்தாண்ட வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது கிடையவே கிடையாது. இருக்கிறதுல ரொம்ப ஈஸி எப்படி எது தெரியுங்களா? காரை ஃபஸ்ட்டு கியரில் மூவ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் சொல்கிறேன்னா, இருக்கிறதுலே வந்துட்டு நான் டிரைவ் பண்ண போகக்குள்ள ஒரு தடவை காரை ஃபஸ்ட் கியரில் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு அந்த டிரைவிங் கிளாஸ்காரர் என்ன சொன்னார்னா, நான் உனக்கு ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோ, நீ கார் வாங்க போகிற, கார் வாங்கிட்டு உங்ககிட்ட யாராவது உங்ககிட்ட யாராவது கார் கேட்குறாங்க, இரவல் கேட்குறாங்க அப்படின்னா அப்போ கொடுக்குறேன்னா முதல்ல இதை பாரு, ஃபஸ்ட்டு கியரில் ஆஃப் பண்ணாங்கன்னா ஸோ தயவு செஞ்சு சாவியை வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட தப்பாக நினச்சிக்காதீங்க, வண்டி இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது என்னன்னா, அப்போ ஃபஸ்ட்டு கியரில் ஆஃப் பண்ணுறது அவ்வளோ பெரிய குத்தமா அப்படின்னு கேட்டேன். அதாவது இருக்கிறதுலே ஈஸினா அது ஃபஸ்ட்டு கியரில் மூவ் பண்ணுறது மட்டும்தான்ப்பா. ஸோ உனக்கு வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு கியர்லேயே உன்னால் மூவ் பண்ண முடியலனா நீ ஃபிஃப்த்து கியர்லாம் ஒரு ஃப்ளூக்கில் போகிறது அதெல்லாம் வந்துட்டு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதுக்காக தான் இந்த வீடியோ. நானும் வந்துட்டு நிறையா தடவை நான் கிளாஸ்க்கு கூட எல்லாம் போவோம், கூட போக கூட எக்கச்சக்கமான ஒரு பேர் அந்த ஃபஸ்ட்டு கியரில் மட்டும் ஆஃப் பண்ணுவாங்க. ஆக்சுவலி வந்துட்டு எனக்கு ஆல்ரெடி கார் ஓட்ட தெரியும். ஸோ அந்த ஒரு ஸ்கில்ஸ் இருந்ததுனால நம்ம அதை பற்றி பெருசாக அந்த மூவிங்கில் எனக்கு எந்த ஸ்ட்ரகிளும் வரல, நான் ஓட்டிட்டேன். பட் இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ பேர் வந்துட்டு அந்த ஓட்டக்குள்ளே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அது வந்துட்டு சிரமப்படக்கூடிய விஷயமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டரை எடுத்து நம்ம எப்படி வந்துட்டு நம்ம சர்ன்னு முறுக்கிட்டு போகிறோம், அதே மாதிரி தான் இதுவும். சரி ஓகே, நம்ம இப்போ அது என்ன எப்படி வந்துட்டு கார் மூவ் பண்ணுறது அப்படின்றத ஸோ வீடியோவோடய இப்போ நம்ம பார்க்கலாம். மழை, அதனால தான் இங்கெல்லாம் மண்ணாக இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, இப்போ நம்ம வண்டியில் உட்காந்துடலாம். ஆக்சுவலி நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். கா கார் வந்துட்டு டிரைவ் பண்ணக்கூட நான் வெறும் காலில் வந்துட்டு பண்ணிட்டேன். அவர் சொல்லி கொடுக்க கூட செருப்பு போட்டு தான் பண்ணுன்னு சொன்னார். பட் நான் காரை எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்ததுனால, ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வரக்குள்ள பயம் இருந்துச்சு, அதனால நான் செருப்பு போட்டே பழகிட்டேன். இப்போ நான் சாரி செருப்பு போடாமல் பழகிட்டேன். இப்போ நான் செருப்பு போட்டு ஓட்டுற மாதிரி வந்துட்டு பழகிக்கிட்டே இருக்கிறேன். கூடிய சீக்கிரமாக செருப்பு போட்டும் ஓட்டுவேன், செருப்பு போடாமலே ஓட்டுவேன், அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிடுவேன். சரி ஓகே, இப்போ காரோட எப்பவுமே சரி காரு நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூட நம்ம எல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும் அதை. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நியூட்ரல் பண்ணிட்டோம், கிளட்சை ஃபுல்லாக வந்துட்டு இன்சர்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக அழுத்திட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாவி போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டீங்க. ஃபஸ்ட்டு கியர் போட்ட உடனே ஆக்சிலேட்டர் நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த ஃபஸ்ட்டு கியர் போட்ட உடனே டபுக்குன்னு இப்படி வேகமாக விடுறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு விடாதீங்க. இப்படிலாம் விட்டீங்கன்னா வண்டி வந்துட்டு அப்படி போய் ஆஃப் ஆகும். அப்படியே வந்துட்டு ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மூவ் பண்ணிங்கன்னா வண்டி அதுவே வந்துட்டு மூவ் ஆகும்.
இது எப்போவுமே சரி, நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு சேயிங் என்ன இருக்குன்னா, நம்ம என்னதான் கார் எவ்வளோ பெரிய வந்துட்டு ஜித்தங்கிட்ட போய் நம்ம காரை கற்றுக்கிட்டாலும் நம்மக்கிட்ட கார் இல்லாமல் நம்மளால் வந்துட்டு ஓட்டி பழகவே முடியாது. ஸோ அதுதான் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட். சரி, ஓகே, இப்போ நம்ம எடுக்கிறோம். அந்த பதட்டத்தை போக்குறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டு லைட்டாக நம்ம மூவ் பண்ணோம்னா வண்டி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, அதுவே வந்துட்டு முன்னாடி போக ஆரம்பிக்கும். ஒரு குறி கொஞ்சம் வேகம் போன உடனே, அதாவது வந்துட்டு இங்கே முள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ ஏறிடும். இங்கே முள் வந்துட்டு இருபது போன உடனே, இருபது கூட இல்லை பத்து போன உடனே டக்குன்னு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் கிளட்சை ஃபுல்லாக அமுத்திட்டு ஸோ பின்னாடி அப்படியே செகண்ட் கியர் போட்டுருங்க. செகண்ட் கியர் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வண்டி வந்துட்டு வேகமாக போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் வந்துட்டு நீங்கள் கொடுத்து நீங்கள் பாட்டுக்கு அப்படியே தேர்டு ஃபோர்த்து அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். யோசிக்கலாம், சொல்லக்குள்ள சிம்பிளாக தானே இருக்குது, ஓட்டுறவங்க தானே தெரியும் அப்படின்னு யோசிக்கலாம். நிஜமாலுமே சொல்கிறேன், முதல் தடவை எல்லாமே கஷ்டம்தான். ஆனால் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகிடுங்க. அதனால் யாரும் இதை நினச்சி வந்துட்டு பயப்படணும், ஸ்ட்ரகிள் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்துட்டு வண்டியை வந்துட்டு நியூட்ரல் பண்ணிவிட்டு கிளட்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆக்சிலேட்டர் கொடுக்காமலே வண்டி மூவ் ஆகும். ஸோ இது காரை பொறுத்தளவுக்கு அதான், எல்லா வண்டியிலுமே இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து கிளட்சை ஓரளவுக்கு வெளியில் எடுத்தீங்கனாலே வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி நீங்கள் பொறுமையாக இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு வரக்குள்ள உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆகாது. ஒருவேளை இப்படி எடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வண்டி ஆஃப் ஆகிடும். நீங்கள் நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு செருப்பு போட்டு பழகிருக்கிறீங்க, இல்லை செருப்பு போடாமல் பழகிருக்கிறீங்கன்னா அதன்படியே நீங்கள் வண்டியை எடுத்துக்கோங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. என்னடா செருப்பு கழட்டணுமா, என்னடா ஷூ போடணுமா அப்படின்ற மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் வந்துட்டு எப்படி பழகுனீங்களோ அப்படியே எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் இருக்கக்குள்ள காரை வந்துட்டு செருப்பு போட்டும் செருப்பு போடாமலேயும் நீங்கள் வீட்டில் டிரைவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய டிரைவிங் ஸ்கில்ஸை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்துட்டு கார் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியும் நைட்டு ரொம்ப வந்துட்டு மிட் நைட் கூட எடுத்துக்கலாம். ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே யாருமே இல்லாத, அதுவும் பைபாஸ் கிட்டலாம் போயிடாதீங்க. நீங்கள் வந்துட்டு நார்மலாக இருக்கக்கூடிய வந்துட்டு சந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு நீங்கள் ஓட்டி கற்றுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஓட்டினீங்கனாலே போதும். ஸோ உங்களுடைய ஸ்கில்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கார் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம, சாரி கார் ஓட்ட இல்லை, இந்த ஒரு பயத்திலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். கார் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ இனி வரப்போகுது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்கும்னா நம்ம ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்துட்டு புக்கில் இருக்கிற டெஃபினேஷன் மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக, இப்போ நம்ம எப்படி பேசுகிறோம் வாங்க அப்படின்னு இந்த மாதிரி வந்து நார்மலாக சிம்பிளாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நமக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். சொல்லிக் கொடுக்குறத விட பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.